அங்க யாரோ வராங்க பாரு. ஆமா, ஒரு பையனும் பொண்ணும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. வண்டியை நிப்பாட்டு. யார் நீங்க? டூரிஸ்டா? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆச்சு, இப்பதான் ஹனிமூன் வரத்துக்கு எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சது. எந்த ஊர் நீங்க? சென்னை. உங்க பேர் என்ன? என் பேரு கண்மணி அன்பு செல்வன். புருஷன் பேரை சேர்த்து சொல்றதுல அவ்வளவு சந்தோஷம். தெரியாத ஊர்ல இந்த மாதிரி நைட்டு தனியா வரலாமா? யாராச்சும் திருட்டு பசங்களா வந்தா எப்படி சமாளிப்பீங்க? சார் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல சார். பாக்கிறதுக்கு தான் சார் இவர் ரொம்ப சாஃப்ட், பேர் தான் அன்பு. ஆனா யாராச்சும் வம்பு பண்ணாங்க பயங்கரமா போட்டு அடிப்பாரு. நீங்க தங்கியிருக்கிற இடத்துல உங்களை டிராப் பண்ணிடவா? இல்ல சார் வேண்டாம், இப்பதான் நாங்க வந்தோம், கொஞ்ச நேரம் வாக் பண்ணிட்டு நாங்களே அப்படி ரூமுக்கு திரும்பி போயிடுவோம். உள்ளூர்காரங்களாம் 7 மணிக்கெல்லாம் போய் தூங்கிடுறாங்க. உங்களை மாதிரி வெளியூர்காரங்க விடிய விடிய சுத்திட்டு இருக்காங்க. உள்ளூர்காரங்களுக்கு இந்த கிளைமேட் வந்து புதுசு இல்லல்ல, ஆனா எங்களுக்கெல்லாம் இந்த குளிர்லாம் சொர்க்கம் இல்ல. சரி சரி, ரொம்ப நேரம் வெளியே இருக்காதீங்க, சீக்கிரம் ரூமுக்கு கிளம்புங்க. இந்த சுளுக்கால நான் படுற பாடு உனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. நீ என் இடுப்பை உடச்சி இப்படி படுக்க வச்சுட்டே பவி. வந்ததுல இருந்து உனக்கு ஒத்தனம் கொடுத்து கொடுத்து தைலம் பூசியே என் கையெல்லாம் வலிக்குது. எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா இந்த சுளுக்கு உடம்பு வச்சு நீ எப்படி வெளியே போவ? நீ சொன்னதுல எனக்கு எனர்ஜி வந்துருச்சு. நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா இப்ப நைட் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல ஐஸ்கிரீம் கிடைக்குமா? எங்க மாப்பிள்ள எங்க போறீங்க? ஐஸ்கிரீம் வாங்கதான். என்ன சொல்றீங்க? இந்த அடிக்கிற குளிர்ல ஒரு டீ வாங்க போனேன்னு சொன்னா ஓகே, இந்த கொட்டுற பனியில யாராச்சும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களா? இந்த நேரத்துல எல்லா கடையும் க்ளோஸ் ஆயிருக்கும், ஐஸ்கிரீம் எல்லாம் கிடைக்காது. இல்லண்ணே, என்னால ஐஸ்கிரீம் இல்லாம திரும்பி போக முடியாது. இந்த கொடைக்கானல்ல எந்த மூலை முடுக்குல ஐஸ்கிரீம் இருந்தாலும் சரி, நான் தேடி கண்டுபிடிச்சு வாங்காம வரமாட்டேன். சாரிங்க, இன்னைக்கு காலையில உங்களை விட்டு நான் போட்ல ஏறி போயிட்டேன். நான் உங்களோட தானே வந்திருக்கணும். இந்த இயற்கை அழகெல்லாம் நீங்க எப்படி ரசிக்கிறீங்க? என்ன ரசிகன் ஆக்குனதே நீ தானே. இதெல்லாம் உனக்கு பிடிக்கும்னு தெரியும் கண்மணி, அதான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். பயங்கரமா குளிருதேங்க. இரு நான் ஏசியை குறைக்கிறேன். என்னது ஏசியை குறைக்க போறீங்களா? எப்படி? இதோ இரு வரேன். கண்மணி கதவை திற. உள்ள இருக்கியா? ரூம்ல இல்லையா? ஒருவேளை எங்கேயாச்சும் போயிருக்காங்களா? எப்படி நம்மளை விட்டு போனாங்க? எங்க போனாங்கன்னு தெரியலையே. அண்ணா எங்க கூட இருந்தவங்களா எங்க? அவங்கதான் ஜோடி போட்டு வெளியே போயிட்டாங்களே. அப்படியா? எப்போ? எங்க? அதெல்லாம் தெரியலையேம்மா எங்க போனாங்கன்னு. அவங்க போய் ஒரு 20 நிமிஷம் இருக்குமா. என்னது இது, ஒரு கடையை காணல, எல்லா கடையும் பூட்டிருக்கே. அவசரப்பட்டு அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அங்க ஒரு லைட் எரியுது, போய் பார்க்கலாம். யாராச்சும் உள்ள இருக்கீங்களா? நம்ம எகிரி குதிக்க வேண்டியதான். எனக்கு ஐஸ்கிரீம் அர்ஜென்ட்டா வேணும், யாராச்சும் இருக்கீங்களா? ஐஸ்கிரீம் இங்க இருக்கு. இதான் உங்க ரிமோட் கண்ட்ரோலா? ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க கேம்ப் ஃபயரை? விறகெல்லாம் ரெடியா இருக்கு, ஆனா தீக்குச்சி இல்லையே நம்ம கிட்ட. வச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு பிளானோட தான் வந்திருக்கீங்க.